Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினப்பலன் என்ற இந்த நிகழ்ச்சியிலே 12 ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று 1-2-2019 கிழமை வெள்ளிக்கிழமை, நட்சத்திரம் மூலம், தேய்பிறை துவாதசி. யாரெல்லாம் 6, 15, 24 பிறந்தார்களோ, பரணி, பூரம், பூராடம் என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் துலாம் ராசியோ அல்லது ரிஷப ராசியை சார்ந்தவர்களோ, இவர்கள் எல்லாம் மாலை வேளையிலே மகாலட்சுமி கோயிலிலே நெய் தீபம் போட்டு வரும்போது மகத்தான மாற்றம் ஏற்படும். இன்றைய தினத்துக்குரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது விஸ்வாமித்திரர். ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி என்று 9 தடவை அனைத்து ராசியை சார்ந்தவர்களும் சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது இன்றைய நாள் வெற்றிகரமாக மாறும். மேலும் யாரெல்லாம் இன்றைய நாளிலே பிறந்த நாள் கொண்டாடுகிறார்களோ, திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் அன்பு கனிந்த வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய தினத்திலே ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கும் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கும் சந்திராஷ்டம் நடக்க இருப்பதால் சற்று கவனத்தோடு இந்த இரு ராசியை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இப்பொழுது 12 ராசிகளுடைய பலாபலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன் இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்ற 9 பாதங்களை உள்ளடங்கிய மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே சுப விரயங்கள் இருக்கும். தந்தையோடு சிறு கருத்து மோதுதல் நடக்கும். ஆகையால் தொழில் ரீதியாக இவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு தடவைக்கு இரண்டு தடவை இவர்கள் யோசித்து இந்த ராசியைச் சேர்ந்தவர்கள் முடிவெடுத்தார் இன்றைய நாள் அவர்களுக்கு லாபமாக இருக்கும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசிரீடம் 1, 2 என்ற 9 பாதங்களை உள்ளடங்கிய ரிஷப ராசிக்காரர்களே, சாந்த குணம் உங்களிடம் இருக்கும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல கோபம் வந்து விட்டால் கட்டுப்படுத்த முடியாதவர்களால் நீங்கள் மாறிவிடுவீர்கள். ஆகையால் இன்றைய தினத்திலே கோபத்திற்கு இடம் கொடுக்காமல் சாபத்தை பெறாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய நல்லாசியை பெற்று இன்றைய தினத்திலே செயல்பட வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்டம் நடப்பில் இருப்பதால் பதறிய காரியம் சிதறும் என்ற பழமொழிக்கு இணங்க பயணத்தில் செல்லும் பொழுது பாதுகாப்பாக செல்ல உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் பெற்றோர்களையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு சாந்தமாக இருந்து முக்கியமான முடிவுகளை இன்றைய தினத்தில் நீங்கள் எடுக்காமல் இருப்பது உத்தமம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். மிருகசிரீடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு எப்பொழுதும் உங்கள் நிழல் போல உங்களுடைய நுண்ணறிவானது தொடர்ந்து வந்து உங்களை காப்பாற்றும். இருந்த போதிலும் கூட இன்று மாலை பொழுதிலே உங்களுக்கு சந்திராஷ்டம் வருவதால் காலை பொழுதிலே முக்கியமான முடிவுகளை எடுத்து மாலை பொழுதிலே நடக்க இருக்கின்ற சூழ்நிலையால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை தள்ளி போட்டு இந்த நாளிலே வருகின்ற குழப்பத்தையும் ஏமாற்றத்தையும் எதிர்ப்பையும் தடுத்து போடலாம். வெள்ளம் வரும் முன்னே அணை போட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள் என்றால், சந்திராஷ்ட தினத்திலே நாம் சந்திரன் அஷ்டமம் என்று சொல்லப்படுகின்ற இடங்களிலே இருப்பதால் மனம் குழம்பும். இறை சிந்தனையோடு அன்னையினுடைய ஆசீர்வாதத்தோடு இன்றைய நாளை நீங்கள் நகர்த்தி விடலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அவர்களில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கலாம். அதாவது புனர்பூசம் 4, பூசம் 1, 2, 3, 4, ஆயில்யம் 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கற்பனா சக்திக்கு பேர் போன அன்பிற்கு கட்டுப்படுகின்ற அதிகாரத்தை எதிர்க்கின்ற கடக ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணைவியோடு இன்றைய நாளிலே நீங்கள் அதிகபட்சம் விவாதங்களையும் சண்டைகளையும் தவிர்த்து நடந்து கொண்டார் உங்கள் வீட்டில் அமைதியானது நிலவும், சாந்தத்தன்மை வரும். உங்கள் பாகஸ்தர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள், உங்கள் பார்ட்னர்ஸ் என்று சொல்லப்படுவரிடம் மிகவும் எச்சரிக்கையாக இன்றைய தினத்திலே நடந்து கொள்ள வேண்டும். தொழிலிலே ஈடுபட்டிருப்பவர்கள், உத்தியோகம் செய்பவர்கள் மேலதிகாரிகளுடைய எரிச்சலை தவிர்க்க அவர்கள் மனம் கோணாதபடி நடந்து கொண்டார் இன்றைய தினம் கூட உங்களுக்கு லாபமான தினம்.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அவர்களுடைய ராசியிலே இருக்கின்ற 9 பாதங்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மகம் 1, 2, 3, 4, பூரம் 1, 2, 3, 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய உங்களை நிர்வாகத்துறையில் யாராலும் மிஞ்ச முடியாது. தைரியத்திற்கு பேர் போன நீங்கள் சில நேரங்களில் கோபத்தால் சாபத்தை பெற்று விடுவீர்கள். நல்லது செய்து கெட்ட பெயர் என்று ஒரு நிலையில் இருந்தாலும் கூட நியாயத்திற்கும் தர்மத்துக்கும் நீதிக்கும் கட்டுப்படுகின்ற சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே வெற்றிகள் வந்து குவியும். ஏற்கனவே வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தென்படும். எதிரிகள் அடங்குவர், வாளை சுருட்டி கொண்டு செல்வர். இன்று உங்களுடைய அதிகார பலம் அதிகமாக இருப்பதால் உங்களுக்கு மேல் பதவிகள் கிடைக்கும். இதிலே படிக்கின்ற மாணவர்கள் சிறப்பாக தங்களுடைய இலக்குகளை எட்டுவார்கள். மங்களகரமான காரியங்கள் வரும். ஆரோக்கியத்தில் மேம்பாடான நிலை சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினத்திலே கூடுதலாக இருக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய கன்னியா ராசிக்காரர்களே, கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழும் கன்னியா ராசிக்காரர்களே, உங்களுடைய கணித அறிவு, ஜோதிட அறிவு யாராலும் கணிக்க முடியாத அனைவரையும் கணிக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களே, உங்களுடைய குழந்தைகள் மூலம் இன்று சில தொந்தரவுகள் ஏற்படலாம். அது அன்பு தொந்தரவாக இருக்கும். அதிகாரத்தை அங்கே காட்டக்கூடாது. அதே நேரத்திலே நீங்கள் சேர்த்து வைத்த பணத்திற்கு செலவு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த செலவு தேவையா தேவையில்லையா என்று தீர்மானிக்கிற சக்தி உங்களிடம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு செயல்பட்டால் கன்னியா ராசிக்காரர்களுக்கும் இந்த நாள் இனிப்பான நாள்.
துளாராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3. ராஜதந்திரத்திற்கு பேர் போன ராசி 12 ராசிகளிலே உங்கள் ராசிதான் என்றால் நடுநாயகமாக இருந்து தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையும் தீர்த்து உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாத நிலையில் இருக்கும் துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்திலே தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நீங்கள் மனமறிந்து தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொண்டால் குடும்பத்திலே நிம்மதி நிலவும். உங்களுடைய சொத்துக்களை விற்கும் பொழுது வில்லங்கங்கள் இருக்கிறதா? அந்த சொத்துக்களை நல்ல முறையிலே பரிசீலனை செய்து அல்லது வாகனங்களை விற்குகின்ற வாய்ப்புகள் இன்றைய தினத்திலே ஏற்பட்டாலும் சரி செய்து நீங்கள் தீர்மானித்து நல்ல முடிவை எடுத்து அதை செய்தால் இன்றைய தினம் உங்களுக்கு இனிப்பான தினம். விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய விருச்சக ராசிக்காரர்களே, உங்களுக்கு வருகின்ற கனவுகள் அனைத்தும் சக்தி வாய்ந்த கனவுகள். யாராலும் தீர்க்க முடியாத, யாராலும் நினைத்து பார்க்க முடியாத கோணத்திலே எதிர்நீச்சல் பெற்று போட்டு அதிலே வருகின்ற அனுபவத்தை பிறருக்கு காட்டி தைரியத்தை கூட்டி மனோதைரியத்தை பெற்று அனைத்து காரியங்களிலும் சர்வ சாதாரணமாக வெற்றியை பெற்று முத்திரையை குத்தும் விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு அருமையான தினம். நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள், தொடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியை எடுத்து வந்து குவிக்கும். இளைய சகோதரருடைய உதவி கிடைத்து நல்ல முறையிலே உங்களுடைய வாழ்க்கை இன்றைய தினத்திலே இனிப்பாகவும் தித்திப்பாகவும் இருக்கும். மேலும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், தொடுக்கின்ற வழக்குகளிலே வெற்றி கண்டு வெற்றிக்கு மேல் வெற்றியை குவிக்கின்ற தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது, அந்த மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய பக்தியே சக்தி. பக்திக்கு மேல் ஒரு சக்தி இல்லை. ஆன்மீக அறிவை அதிகமாக பெற்று மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற பணிதான் என் பணி என்று சொல்லுகின்ற தனுசு ராசிக்காரர்கள், இன்றைய தினத்திலே வாக்கு விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஷூரிட்டி கேரண்டி போடக்கூடாது, வாக்கை கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. மேலும் உங்கள் குடும்பத்திலே அமைதியை நிலவ விட்டு கொடுத்து பழக வேண்டும். அப்படி செய்தால் இன்றைய தினம் அர்த்தமுள்ள தினமாகவும் அருமையான தினமாகவும் லாபகரமாகவும் இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இவர்களுடைய ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 என்ற அருமையான யுக்தியை பயன்படுத்தி பக்தியை பயன்படுத்தி தகரத்தை தங்கமாக்கும் ரசவாத வித்தையை கற்ற மகர ராசிக்காரர்களே, மற்றவர்களுக்கு புரியாத விஷயங்கள் கூட உங்களுக்கு புரிந்துவிடும். அதனால் வருகின்ற அபாயங்கள் ஒரு எல்லையிலே தொல்லை கொடுக்காத ஒளிந்துவிடும். இப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே அறிவு இருந்தாலும் சோதனையானது வரும். அந்த சோதனையை எதிர்கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னவென்றால், அமைதியை காத்தால், நீங்கள் சாந்த தன்மையோடு செயல்பட்டால், கோபத்தை விடுத்தால், காரியமா வீரியமா என்பதை காரியத்திலே கவனம் செலுத்தினால் இன்றைய தினம் இனிப்பான நாள் இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்டு.
கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு கும்பராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களே, சில நேரங்களிலே நீங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்வது அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் அதை சோம்பேறித்தனம் என்று நினைத்தால் அதற்கு நீங்கள் பொறுப்பாக மாட்டீர்கள். எதை எங்கே எப்படி எவ்வாறு செய்து வெற்றி பெறும் என்ற சூட்சம ரகசியத்தை 12 ராசிகளிலே முதன்மையாக பெற்ற நீங்கள் இன்றைய தினத்திலே உங்களுக்கு வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் வெற்றிகரமாக அமையும். ஆனாலும் கூட தூக்கம் இருக்காது, ஓய்வு இருக்காது, அலைச்சல் மிகுந்தாலும் அதிலே லாபம் உண்டு என்பதை உணர்ந்து இன்று உழைக்க நீங்கள் தயாராகி விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி உங்களை பின்தொடர்ந்து வந்து உங்களை சிகரத்தில் உட்கார வைக்கும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது பார்க்கலாம். பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய மீனராசிக்காரர்களே, எடுத்த காரியங்கள் தொடுத்த காரியங்கள் வெற்றி. பக்தியின் மூலமாக வழிகாட்டுதலை பெறுகின்ற மீன ராசிக்காரர்களுக்கு பக்தியை விட சிறந்த துணை எதுவும் இல்லை. நம்பிக்கையை இவர்கள் யானையினுடைய தும்பிக்கையானது எப்படி பலமோ அதுபோல மனிதனுடைய பலம் நம்பிக்கையில் இருக்கிறது என்று மற்றவர்களுக்கு வழிகாட்டி இவர்களும் வழி தேடுகின்ற குருவாக இருப்பதால் இவர்களுக்கு இன்றைய தினத்திலே அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக இருக்கும். மூத்த சகோதரனும் எதிர்பாராத ஒரு உதவி கிடைக்கும். மேலும் நீங்கள் நினைத்த பதவியை பெறுகின்ற நாள் அடுத்தவர்களுடைய உதவி, அடுத்த மதத்தினுடைய உதவியை பெற்று இன்றைய அளவிலே மகிழ்ச்சியை கொண்டாடுகின்ற ஒரு அன்பர்களாக மீனராசியை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். இதுவரையிலே அனைத்து ராசிகளின் பொது பலனை நாம் பார்த்தோம். உங்களுடைய தனி பலனை பார்க்க, தனிப்பட்ட பிரச்சனையை தீர்க்க அதற்கு இதிலே வருகின்ற எண்களை நீங்கள் முன்பதிவு செய்து என்னிடம் நேரில் சந்தித்து சிந்தித்து நலமாக வளமாக பலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.